செல்விக்கு ஒரு எண்ணம் தோன்றியது எதனால் பார்வதி இப்படி இருக்கா என்று அவளுக்கு தோன்றவும் அதை யாரிடமும் அவள் சொல்லவில்லை சரி நம்ம கிளம்பலாமா பார்வதி என்று அவள் கேட்கவும் கிளம்பலாம் அம்மா உன்ன வீட்டுக்கு வர சொன்னாங்க இல்ல நீ வீட்டுக்கு வந்துட்டு போ என்று அவள் சொல்லவும் சரி என்று இருவரும் அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள் வீட்டிற்கு சென்ற பிறகு என்னமா பார்வதி செல்வி நிச்சயதாயத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்களா என்று கேட்கவும் ஆமா அத்த நிச்சயதார்த்தம் நல்ல விதமா முடிச்சிச்சு மாப்பிள்ளையும் நல்லா தான் இருந்தாரு சாப்பிட்டு நாங்க வந்துட்டோம் என்று சொல்லவும் ஏமா பொண்ணு கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம்ல என்று கேட்கவும் இல்லத்த அம்மா தனியா இருக்காங்க அதனாலதான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் பாவம் அம்மா சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட தெரியல என்று செல்வி சொல்லவும் நல்ல வேளை செல்வி அம்மான்னு சொல்லி ஞாபகப்படுத்தின நான் தான் உன்னை என் வீட்டுக்கு போகும்போது சொல்ல சொன்னேன் இல்லை கொஞ்சம் இது என்று சொல்லிவிட்டு அவள் உள்ளடைக்கி சென்று ஏதோ ஒன்று எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள் இந்த செல்வி இதில் அம்மாக்கு சாப்பாடு கொஞ்சம் மளிகை சாமான் எல்லாம் இருக்கு இதில் நம்ம பார்வதியோட சில ஒடுப்பெல்லாம் வச்சிருக்கேன் அதை நீ போட்டுக்கோ என்று சொல்லி அதை கொடுக்கவும் எதுக்கத்த எனக்கு இதெல்லாம் என்று அவள் கேக்கவும் பரவாயில்லைம்மா நீயும் எனக்கு பொண்ணு மாதிரி தானே இந்த இத கொண்டு போய் அம்மா கிட்ட கொடு எதுவா இருந்தாலும் இந்த அத்தை கிட்ட சொல்லணும் சரியா என்னடா எப்ப பார்த்தாலும் அத்தை கிட்ட ஹெல்ப் கேட்கலோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாம் உனக்கு வரவே கூடாது சரியா பார்த்து பத்திரமா போறியா இல்ல மாமாவ கொண்டாந்து விட சொல்லவா என்று கேட்கவும் எதுக்கு மாமா நானே கொண்டு போய் செல்விய விட்டுட்டு அப்படியே பொண்ணையும் பார்த்துட்டு வரேன் இவ வந்ததுனாலதான் நானும் இவள் கூடவே வந்துட்டேன் சரி அப்ப பாத்து போயிருங்க நீங்க ரெண்டு பேரும் என்று சொல்லிவிட்டு அவள் உள்ளே சென்றாள் இவர்கள் இருவரும் இப்படியே பேசிக்கொண்டே செல்லவும் செல்வி உனக்கு ஒண்ணு தெரியுமா என்று பார்வதி ஆரம்பித்தாள் என்னடி என்னது என்று அவள் கேட்கவும் இல்ல அந்த நிச்சயத்துக்கு வந்த ஒரு பையன் நான் சாப்பிட்டு கை வாஷ் பண்ண போகும்போது நாங்க இடித்துக்கொண்டோம் ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தவங்க என்று அவள் சொல்லவும் அப்படியா எப்படி இது நடந்துச்சு என்று அவள் கேட்கவும் அங்க கை கழுவுற இடத்துல தாண்டி நடந்துச்சு அவரை என் மேல இடிக்கவுமே நானும் சாரி சொல்லிட்டேன் அவர் என்கிட்ட சாரி சொல்லிட்டாரு ஆனாலும் அவருடைய ஃபேஸ் வந்து நான் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு எனக்கு இருக்குது அநேகமா நான் வரைஞ்சு வச்சேன் என்னுடைய வருங்கால கணவர் முகம் மாதிரி அது இருக்குதுடி அத நினைக்க நினைக்க தான் மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு என்னன்னு தெரியல என்று சொல்லவும் ஏ பார்வதி என்னடி காதலா என்று கேக்கவும் காதல்னா எனக்கு தெரியல ஆனா மனசுக்குள்ள அவரை திரும்ப பாக்கணும்னு எனக்கு தோணுது என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் இருவரும் நடந்து கொண்டிருந்தார்கள் பார்த்தடி போற போக்குல லவ் பண்ணிட்டு போற என்று செல்வி பார்வதியை கிண்டல் செய்யவும் போடி நானே அவரை பார்த்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கேன் நீ வேற இப்படி எல்லாம் சொல்லி என்ன பயமுறுத்துற என்று பார்வதி கேட்கவும் பயமா நீயா அடேங்கப்பா இந்த அம்மாவுக்கு பயம் வந்துருச்சாமே எங்களை எல்லாம் பயன்படுத்தாம இருந்தா போதாதா நீ பயப்படுறன்னு சொல்ற இதை நான் வேற நம்பணுமா என்று சொல்லி சொல்லவும் என்னடி இப்படி எல்லாம் பேசுற என்று பார்வதி கேட்டாள் நீ பயப்படவளா இருந்தா இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லியிருக்கியே மாட்டியே சரி சரி நானும் வீட்டுக்கு போற வழி வந்துருச்சு நான் கிளம்புறேன் நீ பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போ சரியா என்று செல்வி சொல்லவும் சரிடி என்று பார்வதி சொல்லிவிட்டு அவள் அங்கு செல்வதற்கு முற்படும் போது ஏய் பார்வதி அங்க பொண்ணை பார்க்க போறன்னு சொல்லிட்டே நீ அவரை நின்றாதடி என்று செல்வி செய்யவும் என்னடி என்று சொல்லிவிட்டு அவள் மணப்பெண்ணை பார்ப்பதற்கு சென்றார் அவரவர்கள் பேசிக்கொண்டு இருந்தார்கள் அப்பொழுது கீர்த்தனாவை பார்ப்பதற்கு பார்வதி செல்லவுமே என்னடி பார்வதி பாதையை விட்டுட்டு போயிட்ட என்று கீர்த்தனை கேட்கவும் என்னடி கொஞ்சம் வேலை செல்வியை வீட்டுல விட்டுட்டு வருவதற்காக போனேன் சரி என்னடி ஏன் என்ன தேடனே என்று பார்வதி கேட்கவும் ஒன்னில்ல சும்மா தாண்டி உன்னை தேடினேன் என்று கீர்த்தனா சொன்னாள் அப்புறம் டி மாப்பிளை நீ பாத்தியா என்று கீர்த்தனா கேக்கவும் உம் பாத்தனே நல்லா இருந்தாரே என்று சொல்லவும் ஆமாடி அப்பா ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட போட்டோ காமிக்கும் போது கூட நான் அவரை பார்க்கல இன்னைக்கு நிச்சயதார்த்தில தான் பார்த்தேன் எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆனா பொண்ணுடி கல்யாணம் ஆன உடனே நான் சென்னைக்கு போயிடுவேன் இங்க இருக்க மாட்டேன் உங்க எல்லா உங்களை எல்லாம் விட்டுட்டு நான் எப்படி இருக்க போறேன்னு தெரியல தெரியல என்று கீர்த்தனா மிகவும் வருத்தப்பட்டாள் உடனே பார்வதி இங்க பார் கீர்த்தனா பொண்ணா பிறந்தா அம்மா அப்பா விட்டுட்டு நம்ம புகுந்து வீட்டுக்கு போக தான் போறோம் அதுக்காக நீ கவலைப்படாத அடிக்கடி எல்லாரும் வந்து நாங்க உன்னை பாத்துக்கிறோம் நீயும் இங்க உங்க வீட்டுக்கார கூட்டிக்கிட்டு வா ஆமா கல்யாணம் எப்போ வச்சிருக்காங்க என்று கேக்கவும் இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம்னு சொல்லிருக்காங்க டி அதுதான் எனக்கு இன்னமும் கவலையா இருக்கு கவலைப்படாத கீர்த்தனா பொண்ணா பிறந்த இதெல்லாம் நம்ம ஏற்று ஏற்று தான் ஆகணும் என்று அவளுக்கு ஆறுதல் சொல்லி கொண்டு அப்படியே பேசிக்கொண்டிருந்தாள் அப்பொழுது கீர்த்தனாவின் அம்மா அறைக்கு வந்து என்னமா பார்வதி பாதிலே போயிட்டேன்னு பார்த்தேன் வந்துட்டியம்மா என்று கீர்த்தனாவின் அம்மா கேட்கவும் ஆமா கொஞ்சம் வேலை அதான் போயிட்டே இப்ப வந்தேன் சரிம்மா கொஞ்சம் வந்து இந்த பொருள் எல்லாம் எடுத்து வைமா என்று சொல்லி அவள் அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து வைத்து கொண்டு இருக்கவும் இருக்கும் பொழுது அந்த வழியாக வந்த அன்பு பார்வதி பார்க்கவும் ஒரு நிமிடம் அப்படியே நின்று விட்டான் காதலே காதலை கண்டாலே அவனுக்கு பிடிக்காத போது பார்வதியை பார்க்கவும் அவன் அங்கு சடன் பிரேக் போட்டு நிற்பதை நினைத்து அவனுக்கு ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது இவளும் அந்த பொருள் எடுத்து வைத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு உருவம் தெரியவும் நிமிர்ந்து பார்க்கும் பொழுது அங்கு அங்கு அன்பு நின்று கொண்டிருப்பது பார்த்துவிட்டு அவள் அப்படியே அமைதியாக இருந்தாள் இவனை எங்கேயோ பார்த்திருக்குமே எங்கேயோ பார்த்திருக்கோம் என்று அவளுடைய எண்ணம் அவள் வரைந்து வைத்த புகைப்படத்தையே அவள் கண் முன்னே கொண்டு வந்து நிப்பாட்டியது இப்படியே இருவரும் மாறி மாறி பார்த்து கொண்டுவிட்டு பிறகு பெரியவர்கள் வரவும் இருவருமே சுதாரித்துக் கொண்டு அவர்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தார்கள் பிறகு மாப்பிளை வீட்டுக்காரர்கள் கிளம்பி போக வேண்டும் என்று அவர்கள் சொல்லவுமே அனைவரும் அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள் பார்வதியும் கீர்த்தனவும் ஜன்னல் வழியாக அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கவும் பார்வதியுடைய கண்கள் அந்த உருவத்தையே பார்த்து கொண்டிருந்தது அவர்கள் அந்த இடத்தை விட்டு மறையவும் பார்வதிக்கு என்னமோ கோலாகிவிட்டது அன்பு அங்கிருந்து செல்லவுமே அவளுக்கு என்னமோ அவளுடைய இதயத்தை அப்படியே எடுத்துச் செல்வது போல ஒரு உணர்வு ஏற்பட்டது இதை யாரிடமும் சொல்லவும் முடியாது இதை காதல் என்று ஊகிக்கவும் முடியாது என்ற ஒரு மனநிலைக்கு வந்தால் பார்வதி அனைத்து வேலைகளை முடித்துவிட்டு பார்வதி வீட்டுக்கு சென்றதுமே அப்படியே சோர்வாக கட்டிலில் போய் அமரவும் என்ன பார்வதி என்ன ஒரு மாதிரியா இருக்க என்று அம்மா கேட்கவும் ஒண்ணில்லம்மா அங்க கொஞ்சம் வேலை அதெல்லாம் செஞ்சிட்டு வந்ததுனால கொஞ்சம் கலப்பா இருக்கு என்று அம்மாவிடம் சமாளித்தால் பிறகு குமார் அங்கு வரவும் என்னம்மா ஏன் முகம் எல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு என்று கேட்கவும் இப்பதான் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன் எனக்கு அங்க கொஞ்சம் வேலை அதனாலதான்ப்பா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணு இல்லப்பா என்று பார்வதி சொல்லவும் இல்ல இல்லம்மா என் பொண்ணோட முகம் ஒரு மாதிரியாகவும் எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு என்று சொல்லவும் அப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பா சரி உங்களுக்கு காப்பி தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா என்று அவள் கேட்கவும் என் பொண்ணு கையால காப்பி குடிச்சா அதை தேன் அமிர்தம் எங்கம்மா நீ போய் எடுத்துட்டு வா உங்க அம்மா கையால குடிச்சு குடிச்சி எனக்கு நான் கே செத்து போச்சு என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அங்கு காமாட்சி வந்தாள் என்னது என்ன சொன்னீங்க இப்ப இன்னொரு வாட்டி சொல்லுங்க பாக்கலாம் என்று அவள் கேட்கவும் ஒண்ணு காமாட்சி நீ எங்க வெளியில போயிருந்த

இப்படியே இவர்கள் பேசிக் இருக்கவும் பார்வதி காப்பி போட்டு எடுத்து வந்து கொடுக்கவும் சரியாக இருக்கவும் என்னமா அப்ப என்கிட்ட கொஞ்சம் பாசமா பேசவும் உனக்கு பொறாமை ஆயிடுச்சா என்று சொல்லவும் ஆமாடி உங்ககிட்ட பாசமா பேசுறா பேசுறவும் அப்ப அப்படியே எங்களுக்கு பொறாம பொத்துக்கிட்டு வந்துருச்சு என்னைக்கா இருந்தாலும் என் புருஷன் என் மேல பாசமா தான் இருப்பாரு என்று அவள் சொல்லவும் என்னது அப்பா அப்ப நீங்க என் மேல பாசமா இருக்க மாட்டீங்களா என்று அவள் கேட்கவும் என் பொண்ணு மேலதான் ஃபர்ஸ்ட் அப்புறம் தான் எல்லாமே என்று அவர் சொல்லி தன் மகளே உச்சி முகந்து அவளை தன் வசப்படுத்தி கொண்டு அப்படியே மூவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள் சரிப்பா நான் போய் உடுப்ப மாத்திட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கு என்று சொல்லிவிட்டு அவள் அறைக்கு செல்லவுமே என்னங்க நம்ம புள்ள வளர்ந்துகிட்டே இருக்கா இன்னும் ஒரு வருஷத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணி பாக்க பாக்கணும்ங்க வயசு வேற வந்திருச்சு இல்ல என்று சொல்லவும் இப்பதான் குழந்த மாதிரி இருக்கா அவளுக்கு கல்யாணம் பண்ணனும்னு சொல்ற என்னது குழந்தையா நம்ம பிள்ளைக்கு இருபத்தி ஒரு வயசு முடிஞ்சிருச்சுங்க அவ பத்தாவது முடிச்சு எவ்வளவு நாளாச்சு தெரியுமா ஏதோ இப்ப ஆசைப்பட்டா என்று சொல்லிட்டு நான் டைலர் கிளாஸுக்கு அனுப்பி இருக்கேன் அவ்வளவுதான்

அன்பின் முகம் அவள் கண் முன்னே வந்து வந்து சென்றது அவனுடைய உருவம் அவனுடைய செய்கை அவனுடைய சிரிப்பு அனைத்துமே அவளுக்கு என்னமோ செய்தது தன்னை ஒருவன் இப்படி மாற்றி விட்டானா என்பது கூட அவளுக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது ஆனால் இவர்களுக்கிடையில் எப்படி காதல் வரும் என்பது யாருக்கே யாருக்குமே தெரியாமல் ஒரு புதிராகவே இருந்தது அப்படியே அன்பை நினைத்துக்கொண்டு அவள் அன்று இரவு உறங்கினாள் அடுத்த நாள் காலை சூரியன் அவர்கள் முகத்தில் விழித்தது அனைவருக்கும் காட்சி கொடுத்தது அவளை எழுப்பவுமே அவள் எழுந்ததுமே அவளுக்கு இரவு நடந்த அனைத்துமே கனவாகவே இருப்பதை நினைத்து அவள் சிறிது புன்னகைத்து அவள் காலை கடனை முடித்துவிட்டு குளித்து முடித்து விட்டு அம்மாவிடம் வந்து காப்பி தண்ணியை வாங்கி குடித்து விட்டு அம்மா காலையில டிஃபன் ஏதாச்சும் செய்யணுமா சாப்பிட்டு இன்னைக்குன்னா சீக்கிரமா டைலர் கிளாஸ் போகணும் என்று அவள் சொல்லவும் சரி என்று அம்மா செய்து கொடுத்த உணவை சாப்பிட்டு விட்டு அவளுக்கு தேவையான பொருளை எடுத்துக்கொண்டு அவள் டெய்லரிங் கிளாஸுக்கு சென்றாள் ஆனால் அவள் மனம் இங்கே இல்லை என்பது அவளுக்கு மட்டுமே தெரியும் அப்படியே நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அவள் வழக்கமாக செல்வியை அழைத்துக் கொண்டுதான் செல்வாள் அன்னைக்கு அவள் இருந்த ஒரு மனநிலையில் அவளை அவள் மறந்தே போய்விட்டாள் பார்வதி பார்வதி என்று செல்வி கூப்பிட்டு கொண்டே வரவும் அவள் ஒரு கட்டத்தில் சொல்ல செல்வி என்று சொல்லவும் என்னடி எப்பவுமே அமைதியா போயிட்டு இருக்க என்று சொல்லவும் ஒன்னில்லடி இல்லடி எதே யோசிச்சுட்டே வந்தேனா அதான் மறந்துட்டேன் சரிவா போகலாம் என்று அவள் சொல்லவும் என்னவோ நேத்து நீ அவரை பார்த்ததுலேருந்து ஒரு மாதிரியாதான் இருக்க

உடனே அவர்கள் இல்லை நாங்கள் வேற ஒருத்தவங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம் என்று தோழி சொல்லவுமே அவள் அப்படியே அமைதியாகி விட்டாள் உடனே செல்வி நான் நினைச்சது போலவே நடக்குது பார்வதி என்று அவள் சொல்லவும் நீ என்னடி நினைச்ச என்று பார்வதி கேட்க நீ நேத்துல இருந்து அவரு உன் மேல மோதினத நினைச்சி அவரை பத்தியும் நீ நினைச்சிட்டு இருக்க என்பத நான் யோசிச்சேன் அது தான்

எனக்கு வர நீ பார்த்து வீடு வீட்டுக்கு அனுப்பவும் சரி தலையை ஆட்டிக்கொண்டு வீட்டுக்கு சென்றாள் வீட்டுக்கு சென்றாலே தவிர ஆனா செல்வியின் மனதில் அவனு அவனுடைய நினைப்பு போகவே இல்லை வீட்டுக்குள் சென்ற பிறகு அம்மாவையும் அப்பாவையும் சிறிது நேரம் பேசலாம் என்று அங்கு போய் பார்வதி மாதிரியா இருக்க என்ன கேக்கும் போது ஒண்ணு இல்லம்மா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அவ்வளவுதான் வேற ஒண்ணு இல்ல இப்ப பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல என்று பார்வதி சொல்லவும் தன் மகள் என்னமோ போல் இருப்பதை பார்த்த குமார் அவள் அவருக்கு கஷ்டமாக இருந்தது சரி என்று அவர்கள் அப்படியே பேசிக் கொண்டு விட்டு எங்க கிட்ட ஒண்ணு கேக்கவா என்று காமாட்சி கேக்கவும் என்ன கேட்க போற என்ன என்று குமார் கேக்கவும் இல்ல உங்க தங்கச்சி எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா என்று அவள் கேட்கவும் இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசுற நாங்க எல்லாம் வேணாமனு எங்களை எல்லாம் அசிங்கப்படுத்திட்டு தானே அவ காதலட்சனோட ஓடி போனா அவளை பத்தி பேச கூடாது அவ செஞ்சிட்டு போன காரியத்தினால எங்க அப்பா தலை குனிஞ்சி எங்களுடைய சொத்து சொத்து பத்தி எல்லாம் போய் எங்க அப்பா இறந்து நாங்க நடுத்தருவுல நின்றதுதான் மிச்சம் அவ ஒருத்தினால நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா என்று குமார் சொல்லவும் ஏங்க கோவப்படுறீங்க அனிதா அப்பவே சொன்னாங்கல்ல அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கல நான் காதலிக்கிறேன்னு நீங்க அவங்க பேச்ச கேட்டு நீங்க அவங்களுக்கு அவர கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இப்ப இவ்வளவு தூரம் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது இல்ல என்று காமாட்சி சொல்லவும் எங்க எங்க அப்பா ஏதோ பிடிவாதத்துல இருந்தாரு என்னையும் அந்த நேரத்துல எதுவும் பண்ண முடியல சரி இப்ப எதுக்கு நீ அத பத்தி பேசுற என்று சொல்லவும் இல்ல நான் கேள்விப்பட்டேன் உங்க தங்கச்சி சென்னையில நல்ல வசதியா இருக்காங்க நல்லபடியா இருக்காங்க அவங்களுக்கு ஒரு பையன் கூட இருக்கானா கூட கேள்விப்பட்டேன் ஆனா பேரு அதெல்லாம் எனக்கு தெரியாது என்று சொல்லவும் என்னது பையன் இருக்கானா ஓ உனக்கு என் தங்கச்சி பையன வந்து என் பொண்ணுக்கு கட்டி கொடுக்கணும்னு உனக்கு ஆசை வந்துருச்சா என்று குமார் கேட்கவும் ஏங்க அதுல என்னங்க தப்பி இருக்கு நம்ம பொண்ண கட்டிக்கிற முறை தானே அவனுக்கு கட்டிக்கிட்டா மாமன் பொண்ணை கட்டிக்கிட்டுமே இதுல என்ன தப்பி இருக்கு என்று சொல்லவும் அது நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நடக்காது காமாட்சி என்னைக்கு அவ எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு அவ போனாலும் அவ இந்த குடும்பத்துக்கு அவ தேவையில்லைன்னு நாங்க அன்னைக்கே ஒதுக்கிட்டோம் இனிமேல் அவளை பத்தி நீ எந்த வார்த்தையும் பேச கூடாது இதே உன் வாயிலிருந்து வந்த லாஸ்ட் வார்த்தையா இருக்கணும் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று வீட்டை விட்டு வெளியேறினார் நான் என்னமோ ஊர் உலகத்துல சொன்ன மாதிரி இவர் என்னமோ இப்படி கோச்சுக்கிறாரு நான் நம்ம பொண்ண அங்க போனா நல்லா இருப்பேன் அன்னி பண்ண தப்புக்கு பிராச்சித்தமா நம்ம பொண்ண நல்ல விதமா வச்சுப்பாங்கன்னு நான் சொன்னேன் இவர் என்னமோ இப்படி குதிக்கிறாரு எனக்கு மட்டும் என்ன ஆசையா என்று அவளும் தன்னை தானே புலம்பிக் அவளுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள் இதை அனைத்தையுமே அறையின் வாசல் நின்று பார்வதி கேட்டுக்கொண்டிருந்தாள் இந்த கதை உங்களுக்கு இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கிற பண்ணிக்கோங்க அப்பதான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ உங்களுக்கு வரும் நன்றி